இனிமே கோயில்கள்ல யானைகள் இருக்காது, ஆனா இருக்கும். நடிகை த்ரிஷா மற்றும் அறக்கட்டளை அமைப்பு ஒன்று இணைஞ்சு ஒரு விஷயத்த பண்ணிருக்காங்க. இந்த விஷயம் இப்போ கோயில்கள்ல ரொம்ப பரவலா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நடந்திருக்கு அப்படின்றத பத்தி இந்த வீடியோவுல தெளிவாக பார்க்கலாம். கோயில்கள்ல யானைகள் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டு அது பொதுமக்களுக்கு ஆசிர்வாதம் பண்ற நிறைய விஷயங்கள் நிறைய கோயில்கள்ல நம்ம பார்த்திருக்க முடியும். ஆனா இதனால பல்வேறு பிரச்சனைகளும் இருக்கு. அதாவது வன விலங்குகள் ஒரு பக்கம் துன்புறுத்தப்படுது, இன்னொரு பக்கம் வன விலங்குகள் மனிதர்களை தாக்கி நிறைய இறப்புகளும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் தடுக்கிற விதமாகவும் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, virudhunagar மாவட்டம் அருப்புக்கோட்டை வீரலட்சுமி நகர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ அஷ்டலிங்க அதிசேஷ செல்வ விநாயகர் திருக்கோவில் மற்றும் ஸ்ரீ அஷ்டபுஜ அதிசேஷ வாராகி அம்மன் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில்ல வனவிலங்குகளை பாதுகாக்கிற விதமாகவும் கோயில்கள்ல யானைகள் துன்புறுத்தப்படுறத தடுக்கும் வகைகள்லையும் உயிரிழப்புகளை தடுக்கும் வகைகள்லையும் அதே நேரத்துல பக்தியும் ஒரு பக்கம் வளரணும் அப்படின்ற விதமா நடிகை த்ரிஷா மற்றும் People for Cattle in India இணைந்து அன்பளிப்பா கிட்டத்தட்ட ஆறு லட்சம் மதிப்புல உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இயந்திர யானை ஒன்று வழங்கப்பட்டிருக்கு. இந்த யானைக்கு கஜா அப்படின்னும் பெயரிடப்பட்டிருக்காங்க. இந்த யானை குறிப்பா கேரளாவுல உருவாக்கப்பட்டிருக்கு. சுமார் மூணு மீட்டர் உயரமும் எட்டூறு எடை வடிவமைப்புல இந்த யானை அப்படின்றது பிரம்மாண்டமா வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இதுல என்ன ஹைலைட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இயந்திர யானை ஒரு சாதாரண யானை மாதிரி தும்பிக்கைகளை அசைக்கிறதும் அதோடைய காதுகளை வந்து அசைக்கிறதுமா ரொம்ப அழகா வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அதோடைய தும்பிக்கைகள்ல நீர் வர மாதிரியும் ஒரு சில நிமிடங்கள் விட்டு விட்டு அத நீர் வந்து தும்பிக்கையை அப்படி எடுத்து அசைச்சு நீர் விடுற மாதிரியும் நிறைய தத்ரூபமா வந்து இந்த ஒரு இயந்திர யானையை வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த இயந்திர யானை அறிமுக விழா நிகழ்ச்சி தான் இன்னைக்கு நடைபெற்றிருக்கு. மங்கள வாத்தியங்கள் எல்லாமே முழங்க இந்த ஒரு நிகழ்ச்சி ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமா நடந்திருக்கு. உதவி காவல் கண்காணிப்பாளர் மதிவாணன், நகர் காவல் ஆய்வாளர் பாலமுருகன் கலந்துகிட்டு புதிய யானையை அறிமுகம் செஞ்சு வச்சிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில நிறைய பொதுமக்கள், பக்தர்கள் கலந்து கொண்டு மலர் தூவி பிரம்மாண்டமான இந்த யானைய உற்சாகத்தோட வரவேற்றிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தத்ரூபமா உருவாக்கப்பட்ட தந்தங்கள், கண்கள், காதுகள் அனைத்துமே வந்து அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் மத்தியிலையும் பக்தர்கள் மத்தியிலையும் ஒருவித ஈர்ப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். வனவிலங்குகளான யானையை துன்புறுத்தாம இந்த மாதிரி எடுத்துட்டு வர்றது மக்கள் மத்தியில ஒரு பெரிய வரவேற்பையும் பெற்றிருக்கு. சோ அந்த வகையில அருப்புக்கோட்டையில இது தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.